நடந்து முடிஞ்ச IPL mini ஆக்ஷன்ல சும்மா சைஸா மூவ் பண்ணி சிறப்பா செயல்பட்டது யாரு அப்படின்னா ஒன்னு ChennaiSuperKings, இன்னொன்னு மும்பை இந்தியன்ஸ் அப்படின்ற மாதிரி மிஸ்டர் 360 AB de Villiers பயங்கரமா பாராட்டி இருக்காரு CSK மற்றும் MI. என்ன நடந்திருக்கு, AB deVilliers என்னெல்லாம் சொல்லியிருக்காரு அப்படிங்கறதெல்லாம் டீடைல்டா பார்க்கலாம். சமீபத்துல தான் முடிவுக்கு வந்துச்சு 2024 IPL தொடருக்கான மினி ஆக்ஷன். அப்பையில இருந்தே கிரிக்கெட் உலகமானது ரொம்பவே பரபரப்பா இருக்கு. இதற்கு முக்கிய காரணம் என்ன அப்படின்னா IPL வரலாற்றிலேயே முதல் முறையா ஒரே வீரரை கிட்டத்தட்ட 25 கோடி ரூபாய்க்கு பக்கமா ஏலம் எடுத்திருக்காங்க. இது கிரிக்கெட் வரலாற்றிலேயே மிகப்பெரிய சாதனையா பார்க்கப்படுது. இது மட்டும் இல்லாம ஆஸ்திரேலியா கேப்டனான பேட் கமின்ஸையுமே 20 கோடியே 50 லட்சத்துக்கு ஏலம் எடுத்திருக்காங்க. இதுவும் ஒரு சாதனையா தான் பார்க்கப்படுது. இந்த நிலையில தான் 2024 IPL தொடருக்கான மினி ஏலத்தை பத்தி சவுத் ஆப்பிரிக்கா ஜாம்பவான் கிரிக்கெட்டரான AB de Villiers சிறப்பா பேசியிருக்காரு. இந்த ரெண்டு வீரர்களுக்கு இவ்வளவு பணம் தேவையாப்பா அப்படின்ற மாதிரி கேள்விகளையும் கேட்டிருக்காரு. இதை பத்தி AB de Villiers என்ன பேசியிருக்காரு அப்படின்னா 2024 IPL தொடருக்கான மினி ஏலமானது ரொம்பவே சிறப்பா இருந்துச்சு. மும்பை இந்தியன்ஸ், ChennaiSuperKings இந்த ரெண்டு அணிகளுமே புத்திசாலித்தனமா செயல்பட்டு சிறந்த வீரர்களை குறைந்த விலைக்கே வாங்கியிருக்காங்க. இதே மாதிரி தான் மற்ற அணிகளுமே செயல்பட்டு இருக்கணும். இந்த ரெண்டு அணிகளுமே அறிவை பயன்படுத்தி இருக்காங்க, உணர்ச்சிகளுக்கு இடம் கொடுக்கவே இல்ல. பேட் கமின்ஸ், மிச்சல் ஸ்டார்க் ரெண்டு பேருமே நல்ல வீரர்கள் தான், அதுல எந்த சந்தேகமும் இல்ல. ஆனா இவ்வளவு விலைக்கு அவங்கள வாங்கியிருக்கணுமா அப்படிங்கறத கண்டிப்பா யோசிக்கணும். இதன் மூலமா IPL அணிகளுக்கு வீரர்களோட தேவை எந்த அளவுக்கு இருக்கு அப்படிங்கறத புரிஞ்சிக்க முடியுது. இந்த 2024 மினி ஆக்ஷனை பொறுத்தளவுக்கு வேகப்பந்து வீச்சாளர்களுக்கு நிறையவே தேவை இருந்துச்சு. தேவை அதிகரிக்கும் போதுதான் விலையுமே அதிகமாகி இருக்கு. மும்பை இந்தியன்ஸை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா ரெண்டு திறமையான பவுலர்ஸை வாங்கியிருக்காங்க. ஸ்ரேயஸ் கோபால், முகமது நபீன் ரெண்டு திறமையான ஸ்பின்னர்ஸையும் வாங்கியிருக்காங்க. இது கண்டிப்பா மும்பை இந்தியன்ஸ் அணிக்கு சாதகமா தான் இருக்கும். ஏன்னா அவங்க ரெண்டு பேராலையுமே மும்பை இந்தியன்ஸ் அணிக்காக சிறந்த பங்களிப்பு கொடுக்க முடியும். ஆல்ரெடி மும்பை இந்தியன்ஸ்ல பும்ரா இருக்காரு, இப்ப சவுத் ஆப்பிரிக்கா வீரரான கோட்சேவும் சேர்ந்திருக்காரு. இது மட்டும் இல்லாம மதுசங்கா, துசாரான்னு எல்லாருமே ஒரு அணியில இணைஞ்சிருக்காங்க. இதற்காக மும்பை இந்தியன்ஸ் அணி மொத்தமாவே வெறும் 15 கோடி மட்டும் தான் செலவழிச்சிருக்காங்க. இதுல இருந்தே மும்பை இந்தியன்ஸோட புத்திசாலித்தனத்தை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லி AB de Villiers CSK மற்றும் மும்பை இந்தியன்ஸ் பயங்கரமா பாராட்டி இருக்காரு. சரி, ஓகே, நீங்களும் மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல பதிவு பண்ணுங்க. நடந்து முடிஞ்ச மினி ஆக்ஷன்ல எந்த அணி சிறந்த வீரர்களை வாங்கியிருக்காங்க அப்படின்ற உங்களோட கருத்துக்களை.